கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் பற்றிய ஒரு சிறிய விளக்கம். அந்யோன்யம் என்பது இரண்டு நபர்களுக்கு இடையே ஏற்படுகின்ற ஒரு நெருக்கமான தொடர்பு. அது உணர்ச்சி ரீதியானதாகவும் இருக்கும், உடல் ரீதியானதாகவும் இருக்கும். திருமணத்தின் வாயிலாக ஒன்றிணைகின்ற ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையே ஒரு அன்பான உணர்வை வளர்த்திருப்பதில் அந்யோன்யம் ஒரு குறிப்பிடத்தக்க பங்காற்றுகிறது. அந்யோன்யத்திற்கு எந்த குறைவும் இல்லாத ஒரு மன வாழ்க்கை தான் மகிழ்ச்சிகரமானதாகவும் நிறைவளிப்பதாகவும் இருக்கும். அன்பை மட்டுமே கொண்டது தான் நட்பு. அன்பும் அந்யோன்யமும் சேர்ந்தது தான் மன வாழ்க்கை. அரவணைத்தல் என்பது மனிதர்களுக்கு இயல்பாகவே வருகின்ற ஒன்று. அன்பு மற்றும் பாசத்தின் சக்தி வாய்ந்த ஒரு வெளிப்பாடு அது. புதிதாக பிறந்த ஒரு குழந்தைக்கு தாயின் அரவணைப்பு மிகவும் தேவைப்படுகிறது. அது அக்குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வையும் அமைதியையும் கொடுக்கிறது. அதே போல தன் வாழ்க்கை துணைவரின் அரவணைப்பில் ஒருவர் பாதுகாப்பாக உணர்கிறார். என்ன ஆனாலும் சரி, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்ற வகையான ஒரு உத்தரவாதத்தை அதில் அவர் உணர்கிறார். ஒரு மன வாழ்க்கையில் தம்பதியருக்கு இடையே உணர்ச்சி ரீதியான நெருக்கம் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ, உடல் ரீதியான நெருக்கம் அவ்வளவு அதிகமாக இருக்கும். அரவணைத்தல், முத்தமிடுதல், கைகோர்த்தல் ஆகியவை நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைவர் மீது காதல் கொண்டிருக்கிறீர்கள் என்றும், அவரோடு நேரம் செலவிடுவதை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றும், அவரோடு சேர்ந்து பல விஷயங்களில் ஈடுபடுவதில் நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீர்கள் என்றும் அவருக்கு உணர்த்துகின்றன. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உடல் ரீதியான நெருக்கத்தை வளர்த்திருப்பதில் ஸ்பரிசம் ஓர் இன்றியமையாத பங்கு ஆற்றுகிறது. ஸ்பரிசம் உங்களோட உடலுக்கும் மனத்திற்கும் நன்மை பயக்கக்கூடியது. அது உங்கள் மன அழுத்தத்தை போக்குவதற்கான ஒரு வழியும் கூட. நாம் வளர்ந்து வந்த காலத்தில் நம் பெற்றோர்கள் ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து தங்கள் அன்பை வெளிப்படுத்தி நாம் பார்த்திருக்க மாட்டோம். எனவே தங்கள் வாழ்க்கை துணைவரிடம் அரவணைப்பை கேட்பதிலும் அவரிடமிருந்து அதை பெறுவதிலும் பெரும்பாலான மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் அந்யோன்யம் என்று வரும்போது நீங்கள் விரும்புவதை உங்கள் வாழ்க்கை துணைவரிடம் கேட்பதில் உங்களுக்கு எந்த வெட்கமும் இருக்க தேவையில்லை. நீண்ட காலம் அந்யோன்யத்தை நீங்கள் புறக்கணித்தால் அது உங்கள் மனவாழ்விலிருந்து முற்றிலுமாக மறைந்துவிடும். நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டுமே இவ்வுலகில் வாழப்போகிறீர்கள். எனவே அந்யோன்யத்தை ஒருபோதும் உதாசீனப்படுத்தாதீர்கள். அப்படி நீங்கள் அதை ஒதுக்கினால் தனிமை மட்டுமே உங்கள் வாழ்வில் மிஞ்சி இருக்கும்.
உங்களுக்கு அந்த நிலை ஏற்பட அனுமதி இருக்காதீர்கள். உலகத்திலேயே மிக சிறந்த உறவு தாய் சேய் விட கணவன் மனைவி உறவே உலகத்திலேயே மிக மிக சிறந்த உறவு. அதை போற்றி பேணி பாதுகாப்போம். வாழ்க வளமுடன்.